நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் ஓதம், அதாவது தண்ணி கசிஞ்சு உள்ளே வருது, செவுரில் வருதுங்க, இது ஏதாவது எங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமா? இதனால் எங்கள் வீட்டில் ஏதாவது பயம் இருக்கின்றதா? சில கேள்வியில் எழுதியிருக்காங்க, எங்கள் வீட்டில் வந்து இந்த ஓதம்னா வர்றதுனால பிளாக் பிளாக் ஸ்பாட் வந்துடுச்சு, கருப்பு கருப்பு ஸ்பாட் வந்துடுச்சு, எங்கள் வீட்டில் வந்து மன பயம் இருந்து கொண்டே இருக்குது, தூக்கம் இல்லை, என்ன செய்யலாம்? இந்த மாதிரி இந்த ஓதத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமா? பாருங்க, செவரில் ஓதம் என்று சொல்லும் பொழுது ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து தண்ணி கீழே வர்றதோ, பக்கத்தில் இருக்கிற பைப்லேருந்து தண்ணி உள்ளே வர்றதோ, எது இருந்தாலும் அது தப்பு தான். இதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றது, எந்தெந்த திசையில் இருந்தால் இது பிரச்சனையை அதிகமாக கொடுக்கும்? பாருங்க, பெரிய பெரிய மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இப்போ கட்டுறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, மேல் மாடியிலேருந்து வர்ற டாய்லெட் பாத்ரூம் உடைய வாட்டர் கசிவு கீழே இருக்கிற ஃப்ளாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரிய பெரிய இடத்துல நான் பார்த்தேன். அவன் பாவம் அழுவான், ஏன்டா நம்ம ஃப்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. ஆனால் வாஸ்து என்ன சொல்லுகிறது? வாஸ்துவில் இருக்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ள ஒரு சப்ஜெக்டு Astrology. அது என்ன சொல்லுது, அது ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டும். பாருங்க, தண்ணி செவுரில் கசிஞ்சால் அது ராகுவும் சனியும், ராகுவும் சனியும். ஒரு மனிதன் ஜாதகத்தில் சனியுடைய தசை சரியில்லை, சனியுடைய நிலைமை சரியில்லை என்றால் அவர்களுடைய வீட்டில் இந்த தண்ணி ஓதங்கள் அதிகமாக உருவாகும், அடிக்கடிக்கு உருவாகும். அதுவும் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி நடக்கும் பொழுது சனி தசை இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, ஒரு பேர் சொல்ல மாட்டேன், ஒரு பெரிய இடத்துல டெல்லின்னு என்னை கூப்பிடுறாங்க. ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் பத்து ஏக்கரால் இருக்குது. அவங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறேன். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இந்த ஓதத்தை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து நார்த் நார்த் வெஸ்டில் ரூமு போட்டு உட்கார்றாரு. பல பேர் வராங்க, பல பேர் போகிறாங்க, எல்லாமே பெரிய ஆளுங்க. இவருக்கு உலகத்தில் அதே இடத்துல ஒரு சாமியாருடைய ஆஃபீஸும் இருக்குது. அவருக்கு உலகத்தில் ஒரு எழுபது எண்பது இடத்துல ஆசிரமம் இருக்குது.
அவருக்கு நான் சொன்னேன், சுவாமி நீங்கள் கிரஸ்தி தானேன்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. அப்பொழுது நீங்கள் நார்த் வெஸ்டில் உட்காந்தா உங்களுக்கு மேலே கேஸ் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் சவுத் சவுத் ஈஸ்ட், அதாவது தென் தென் கிழக்கில், தென் கிழக்குன்னு நினச்சிங்களேன், கிழக்கும் தெற்கும் சேர்கிற இடத்துல வீட்டில் அண்டர் கிரவுண்ட் இருக்கா, அதில் வந்து தண்ணி ஓதம் இருக்கும், இரும்பு அலமாரி எல்லாமே இருக்கும் அப்படின்னு. அப்படியா? ஆனால் எங்கள் வீட்டில் அண்டர் கிரவுண்ட் இருக்குது, ஆனால் நான் உள்ளே இறங்கி பார்க்கல சார் அப்படின்னாரு. ஓகேயா, அப்போது வாஸ்து முடிச்சிடுறோம். அப்போ சொல்கிறார், எங்கள் வீட்டுக்கு எப்போ வரீங்க சார்? நான் உங்கள் இடத்துல தானே இருக்கோம், நாளைக்கு காலைல வந்துட்டால் போதும், இன்றைக்கி நைட் எட்டரை ஆயிடுச்சு அப்படின்னு. மறுநாள் காலைல ஏழு மணிக்கு கார் வருது, நாங்கள் அந்த வீட்டுக்கு போகிறோம். அவங்க வீட்டில் உட்காந்து நாசா பண்ணிவிட்டு அந்த இடத்துல போகிறோங்க. அந்த சவுத் ஈஸ்டில் அண்டர் கிரவுண்ட் இருக்குது, அது ஃபுல்லாகவே தண்ணி மாயமாக இருக்குது. பாருங்கள், ஓதம் வரனால, அதுவும் தென்கிழக்கில் ஓதம் வரனால நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு ஆண் வாரிசே கிடையாது அப்படின்னு. என்ன சொன்னார்? ஆமாங்க, எனக்கு ரெண்டே ரெண்டு பொண்ணு தான். ஆனாலும் உங்களுடைய அந்த பெண்ணுக்கும் திருமண வாழ்க்கையில் தடை இருக்குமே, டைவர்ஸ் ஆகிடுமே, என் பெரிய பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றார். அதனால் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன என்றால், பெரிய மனிதனாக இருந்தாலும் ஏழை மனிதனாக இருந்தாலும் வீட்டில் எந்த இடத்திலும் அந்த தண்ணி கசையக்கூடாது. செவுரில் தண்ணி கசிஞ்சாவே அது நமக்கு சனியின் பீடை ஆரம்பிக்குது என்று அர்த்தம். சனியின் பீடை ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதனை அது மந்தமாக்கிவிடும். இப்பொழுது எந்த எந்த திசையில் தண்ணீர் இருக்கு அது அந்தந்த திசையின் பிரச்சனையை உருவாக்கும். பாருங்க, வடகிழக்கு திசையில் தண்ணீர் ஓதம் இருந்தால், வடக்கு திசையில் ஓதம் இருந்தால், வடக்கு கிழக்கு நார்த் வாலில் நார்த் ஈஸ்டில் தண்ணி ஓதம் இருந்தால் அது நன்மை செய்யும். ஆனால் அது சுவாச நோயே கொடுக்கும். வடக்கு மத்திய பகுதியில் தண்ணீர் ஓதம் இருந்தால், அதில் பிளாக் ஸ்பாட் இருந்தால் அந்த வீட்டில் பண வசதி கம்மியாகும், வயிற்று சம்பந்தமான நோய்கள் இருக்கும். வட மேற்கில் தண்ணி கசியுது செவரில், அதில் ஓதம் இருந்தால் அதில் ஓதம் இருந்தால் மூளை காய்ச்சல், பிரெயின் ஃபீவர்.
அல்லது சில பேருக்கு வந்து சோம்பேறித்தனம் அதிகமாகி வீட்டில் தூங்கி கொண்டே இருப்பார்கள். மேற்கு திசை, மேற்கு திசையில் வடமேற்கு கண்டிப்பாக பிரெயின் அஃபெக்ட் ஆகுதுன்னு சோம்பேறித்தனம் அதிகமாக, தண்ணீர் அந்த இடத்துல வீட்டில் வாலில் இருக்குது, அதில் ஸ்பாட் செவரில் இருக்குன்னா அந்த வீட்டில் முதலாளிக்கு மூளை வேலை செய்யலை, சோம்பேறித்தனமாக வீட்டில் சோம்பேறியாக தூங்கி கொண்டே இருப்பார், ஊருக்கு அதை பேசுவார். மேற்கு மத்திய பகுதியில் இருக்குது, மேற்கு மத்திய பகுதியில் தண்ணி கசியுதுன்னா அந்த வீட்டில் லேடிஸ்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. தென்மேற்கு திசையில், தென்மேற்கு திசை ஆஃப் வெஸ்ட் இருந்ததுன்னா பண வசதி குறைய போகுது, வீட்டுக்கு ஏதாவது ஒரு கேஸ் வரப்போகுது. தெற்கு தென்மேற்கு, தெற்கு திசையில் இருக்கின்ற தென்மேற்கு திசையில் west south west of south. சில பேர் கேட்டுருங்க, சார் நீங்கள் கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு வெறும் நாங்கள் வேறு லாங்குவேஜ் எல்லாம் பேசுகிறோம், நீங்கள் ஆனால் சொல்கிறது எங்களுக்கு புரியுது அப்படின்னா. அதனால் west south west, west south வெஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக ஃபினான்ஷியல் லாஸ் ஆரம்பிக்குது என்று அர்த்தம். Centre of south, centre of south to south west, centre of south தெற்கு மத்திய பகுதியிலேருந்து தென்மேற்குக்கு மத்திய பகுதியில் தண்ணீர் செவுரில் இருக்குதுன்னா நீங்கள் அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த ஹவுஸ் ஒன்று ப்ராப்ளம். உங்கள் வீடே இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் விவாதங்கள் இருக்குது என்று அர்த்தம். தென் கிழக்கில் இருக்குது அப்படின்னா உங்கள் மனைவிக்கு நோய் நொடிகள் இருக்குது, உங்கள் வாரிசுகளுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, திருமண வாழ்க்கையில் தடக்கு. கிழக்கு தென்கிழக்கில் இருக்குது, உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் விவாதங்கள் ஏற்படும். கிழக்கு மத்திய பகுதியில் இருக்குது, உங்களுக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. அதனால் எந்த வீட்டிலையும் எந்த திசையிலும் ஓதம் வரக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் டெரஸை க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் ஓதம் வராத அளவுக்கு பார்த்து கொண்டால் உங்களுக்கு சனியின் தாக்கல் இல்லாமல் மன நிம்மதியுடன் வாழலாம். வீட்டில் ஓதம் வரவே கூடாது. எந்த திசை இருந்தாலும் அது நன்மை கிடையாது, அது கண்டிப்பாக பிரச்சனையே கொடுக்கும். அதனால் ஓதம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள், அதை நீக்குங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.